அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீ தமிழ் சரிகமப ஷாம்லா. தோரணமலையில் வாழும் முருகப்பெருமானை பற்றி ஒரு அருமையான பாடல் பாடியிருக்கேன். தோரணமலையிலே அபிஷேகம், தோரணமலையிலே அபிஷேகம், தினம் காணவே கதிரவன் கண் விழிக்கும், தினம் காணவே கதிரவன் கண் விழிக்கும். இந்த பாடல் வந்து அபிஷேகத்தை குறித்ததான பாடலுங்க. முழுக்க முழுக்க எல்லா விதமான அபிஷேகங்களை பற்றியும் நான் பாடியிருக்கேன். இந்த வரிகள் சரி, இந்த இசையும் சரி, ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்குங்க. பாடலை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கேட்கணும். முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
மலையிலே குடிகொண்ட குமரா, கேட்டவர்க்கு கேட்டதை கொடுப்பதில் முதல்வா.
முதல்வா அப்படியா?
கேட்டவர்க்கு கேட்டதை கொடுப்பதிலே முதல்வா முதல்வா.
கேட்டவர்க்கு கேட்டதை கொடுப்பதில் முதல்
அங்க மட்டும் சின்ன அங்க ஒரு சேஞ்ச் வச்சுக்கோங்க.
முதல்வா அப்படியா? பேரழகு முருகா, தோரணமலையிலே குடிகொண்ட குமரா, கேட்டவர்க்கு கேட்டதை கொடுப்பதில் முதல்வா, கையிலை மலை வாழும் சங்கரன் புதல்வா, வேலோடும் மயிலோடும் குறுநகை முகத்தோடும் பாலனாய் நின்றாலும் என் தேவைகள் அறியும் தகப்பன் சுவாமி. கந்தா கதிர்வேலா கார்த்திகேயா, கேள்விக்கு பதிலாவாய் பாலுக்கு சுவையாவாய், மலையேறி வந்தவர்க்கு இருள் விளக்கும் ஒளியாகி இன்பமும் ஆவாய். பிறவிப் பெருங்கடல் நீந்திக் கடந்திட சக்தியை தந்தருள்வாய். சக்தியின் வேலனே சண்முகனே சரணம் சரணம் சரணம்.